மாதிரி ஆள்லாம் எங்க தேடி கண்டுபிடிக்கிறீங்க?
அப்போ வர வழியில சும்மா உட்காந்து ஈத்து போட்டுன்னு வந்துடுது.
உலகத்துல உள்ள அறிவாளி பூரா தமிழ்ல தான் இருக்கிறாங்க பாருங்க.
ஏன் கம்பெனில தாங்கிறான், நாகாத்தம்மன்ல தாங்கிறான்.
நாகா தமிழ் தான் இருக்கிறாங்க.
சொன்னா ஏத்துக்க மாட்டானுங்க பாரு நம்ம பேச்ச.
அப்ப இங்க கூப்பிடு.
பாப்பா வாத்தியாரே வாங்க ஐயா, வாத்தியார் ஐயா வாங்க ஐயா.
ஏய் வாடா.
ஐயா கூப்பிடுறாரு பாருங்க. அது என்ன அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்ம பதினாறு பேர் தானே சாப்பிட்டோம்.
சார் யாரு?
நான் மட்டும் எம்மா நேரமா தாளம் போட்டுன்னு உட்காந்துட்டு எனக்கும் ரெண்டு அடி வாங்கி கொடுங்கடா அப்படின்னு வரது ஆமா, முன்னாடியே சொல்லிடுவாரு.
அப்படின்னு கேட்கணும். சார் யாரு?
சார் யாரு கேக்குறாரு? வாயில தானே வச்சுக்கிற சொல்லடா.
இவர் யார்? இவர் கம்பெனிக்கு ஒரு முக்கிய புள்ளி.
ஓ கனவு புள்ள.
ஆமா, எந்த கம்பெனியா இருந்தாலும் அவனின்றி ஓர் ஓர் அருவும் அசையாது என்பார்கள்.
ஆமாங்க. ஆமா. ஆமாங்க.
அப்படி எல்லா கம்பெனிக்கும் கணக்கு புள்ளியா, எல்லா கம்பெனிக்கும் ஒரு உறுதுணையா இருக்கிறவன்.
தாளம் போட்டுக்கின்னு. ஆமா கண்டிப்பா
அவரையும் பெட்டி வாசிக்கிறார், இவரையும் மிருதங்க வாசிக்கிறார்.
வாசிக்கிறாரு வாசிக்கிறாரு.
ஒரு கம்பெனி என்று வந்துவிட்டால்,
ஆமாங்க.
ஒரு கம்பெனி என்று வந்துவிட்டால் தாய் தகப்பன் யார்?
ஆ
வெட்டி மிருதங்கம்.
மிருதங்கம்.
இந்த தாய் தகப்பனுக்கு உறுதுணையாக இருப்பது என்ன தெரியுமா?
ஆமாங்க,
தாளம்.
ஆமாங்க கண்டிப்பா
தாளம்.
இந்த ஸ்ருதி இருந்தாதான் அது ஒண்ணு சேரும்.
ஆமாங்க, பூஜை அறையில வச்சு பூஜை பண்றது
கண்டிப்பா.
இல்லைன்னா எத்தனை கோபுரம் ஏற்றி சாமி கும்பிட்டாலும் பூஜைக்கு உதவாது.
சேராது, ஏறாதுங்க, உதவாது.
ஆமா
அப்படி பூஜைக்கு உதவாத இந்த
ஏமா இந்த பூஜைக்கு ஒரு வாரம் இந்த கசகவட்டை
எத்தனை கம்பெனிக்கு நம்ம உதவி செஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு உபத்திரம் செஞ்சாக்கா நம்ம உருப்படுவோமா?
செஞ்சாலும் ஆமாங்க. ஆஹா, ஏடியப்பா,
அதை எடு சாமி.
கையில ஏடியப்பா.
அது என்னவோ உனக்கு புண்ணியம் இன்னைக்கு கட்சிது சாமி.
இரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாத பூஜை பண்ணுவாங்க. இரு உனக்கு.
பாத பூஜையில போ
நீ என்ன பண்ண?
தாளத்தை போட்டேன்.
தாளத்தை அவன் போட சொன்னா அதனால நீ தாளத்தை போட்ட.
ம் போட்டாரு.
அவர் என்ன போட சொன்னாரு?
அப்படித்தான் சொன்னா போட்டேன்.
நான் அப்படி போட சொல்லப்பா.
திருப்பதி முருகனுக்கு சாமியே சரணமையப்பா.
ஓம் சுத்தி ஓம் சுத்தி ஓம் சுத்தி காரணம் போடுங்க.
நீ ஒழுங்கா சொன்ன, அவன் ஏன்டா என்ன போட்டு அடிக்கிறான்?
ஓம் சுத்தி ஓம் சுத்தி ஓம் சுத்தி.
திருப்பதி திருப்பதி முருகனுக்கு சாமியே சரணமையப்பா.
அப்படி எல்லாத்துக்கும் உயிர் கொடுக்கிறது இந்த தாளம்.
கண்டிப்பா.
இவர் சொல்றாரு போடுறான்னு, அவர் எவ்வளவு ஒய்யாரமா தூக்கி
எதமா போடுறாரு? ஜியான் ஜப்பான் ஜியான் ஜப்பான் போடு.
மாடையா
அவனை இன்னைக்கு நக்கற நாளைக்கு நக்கற அடிக்க சொல்லு.
ஏய் ஏய் ஏய்
மோளத்தை இன்னைக்கு நக்கற நாளைக்கு நக்கற, இன்னைக்கு நக்கற நாளைக்கு நக்கற, இன்னைக்கு நக்கற.
அது அப்படி இல்ல. எனக்கு இருக்கிற சங்கர
காசி போடியா நான் இருக்கத்தை பிடிங்கன்னு விட்டு.
ஏய், யாரம்மா? ஏய், இங்க வா. ஏறிவாம்மா.
என்ன பட்டு பட்டு
ஏய் சுபாஷ்,
இங்க வா.
போடா,
மரியாதையா இங்க வா.
ஏய் சுபாஷ், ஏய் பேசாம ஐயா கூட்டுனே அமாவாசை அமாவாசை மலையனூர் கிளம்பிடலாம்டா, நல்லா வசூல் வரும்டா.
எடு அப்படியே போடா. மோசமான ஆளு.
இங்க வா.
ஏண்டா ஏண்டா பொட்ட நாடகம் வாங்குறியா? இந்த ஸ்டேஜை சின்னதா போடக்கூடாது. எப்படி யாருக்கு யாரு
இறங்கி ஓடுற கம்யூனிட்டி எவ்வளவு வேகமா ஓடுறிய?
ஓடும்
ஏறி வரும்போது எப்படியாவது உண்டாவது வாடா.
ஏய்
ஓடும் போது ஓட்டான், ஏறும் போது எப்படி யாரு?
ஏய் எந்த புரியா எந்த புரி?
எதை போடுறா? நான் உன்னை பிடிக்க போ, இல்ல போ, போடா. நான் ஏறி போடா,
ஏய் புரியா, நான் சப்போர்ட் சப்போர்ட் பண்ணல புரியா.
நீ சப்போர்ட் பண்ணிட்டேன் போடா.
ஏண்டா நீங்க பண்றத பார்த்தாக்கா நான் என்னமோ சித்தனி பஸ் ஸ்டாண்ட்ல கம்மி மேல ஆடுற மாதிரியும், என் பொண்டாட்டி உக்காந்து பூம் பூம் பூம்னு வாசிக்கிற மாதிரியும், என் பிள்ளைங்க நடுத்தருவில் இறங்கி அப்படியே பிச்சை எடுத்து வர மாதிரி நீங்க பண்ற காரியம்.
ஆமாங்க ஆமாங்க. ஒரு பாப்பா பெரிய பாப்பா இருக்குது பாரு, அதுதான் கொஞ்சம் மோட்டா ஆகுது.
ஆ
அது இப்படி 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 ஆட்டிக்கிட்டு இருக்கோம்.
சரியா?
சின்ன பாப்பா மட்டும் தட்டு எடுத்துன்னு ரெண்டு ரவுண்டு போய் வந்துடும்.
ஆ
அம்மா வசூல் ஆகுது பாரு. ஆ ஆ ஆ ஆ பத்து ரூபா தான் போட்டாங்க போடா.
வசூலாகிறது எனக்கு தானே சொந்தம், நீ எப்படி எடுத்துக்கலாம்? ஏய் ஏன்டா நான் ஆடுறதுல நீ துண்டு போட்ட?
ஏன் நான் ஆடுற இடத்துல நீ துண்டை போடல?
நான் ஆடுறதுல நீ ஏன் போட்ட?
நான் ஆடுற நீ ஆடுற இடத்துல நீயே ஆடின, நான் துண்டை போட்ட இடத்துல நீயே ஆடின.
நான் அவன் துண்டை போட்ட இடத்துல உன்னையே ஆட சொல்லிட்டேன்.
ஏய் நல்லா வருவீங்கடா ரெண்டு பேரும்.
ஏய் பாடுறா ஜானே, விட்டா ஜானுக்கு பங்கு
யாரா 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 பேர் யாரா பேர் சொல்லி கூப்பிடுறா? யாரா பேர் சொல்றா? யாரா அவரு?
பெரியப்பா
பெரியப்பா பேர் சொல்லி கூப்பிடலாமா?
வா பெரியப்பா வைக்கிறேன்.
ஆ
ஏய் என்னத்த வைக்கிற?
என்னத்த வைக்க?
வணக்கம்.
டேய் எனதரவன் ஓயா ஓய் எனதரவான் இருக்கக்கூடிய அவைக்காவலர்
ஐய் ஓய் அங்க தூக்குறேன்.
அதேதான்.
எஜமான் எப்பொழுது வருவார்?
ஆமாங்க.
மீது விடுவித்து எதற்காக
ஆ
விடாத புடி, விடாத புடி.
காலதாமதம்?
தூக்கு, இறக்கு, அவங்க மேல தூக்கு, அவங்க பாப்பாவை தூக்கு, உம்மால அவங்க மகன் படைய போடு, அவங்க அக்கா உங்க மேல நிறுத்தி போடு, அவங்க தங்கச்சி உங்க மேல குனிய வச்சு அடி, உம்மால தூக்கு.
ஏய் என்னடா யாரு அவரு?
இதே வேலையா? நல்லதை பேசி பழக்க மாட்டேன். ஏய், இந்த பாத்தியா இல்லையாப்பா?
அவரை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
வாங்க.
ஏய்
ஏய்
எனக்கு என்ன இல்லடா, ஆறு மாசத்துக்கு முன்னாடி இவனை பார்த்தேன்.
எஜமான்டா எஜமா. ஆமாங்க.
அப்பவே பொம்பளையா மாறலாம்னு ட்ரை பண்ணான்.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இப்ப பாதியா மாறி இருக்கிறான், பாதி சந்திரமுகியா மாறி இருக்கிறான். இன்னும் ஆறு மாசம் கழிச்சு பார்த்தோன்னு வச்சுக்க, முழு சந்திரமுகியா மாறிடுவான்.
பாதி இதுவாக மாறிடும்.
நான் நாகவாத்தம்மனுக்கு வந்த பிறகுதான் நான் பெண்மையே உணர்றேன்.
என்ன வாத்தம்மனுக்கு
என்னங்க என்ன நாகவத்தம்மனுக்கு?
நாகவாத்தம்மன்.
ஏய், எப்பேற்பட்ட அருள் வாய்ந்த பில்லு பேர்
என்ன அப்படியே
ஏங்க நீங்க சொன்ன மாரி சந்திரமுகி டூல
இது? ஆ ஆ
நீசா பூராய் நீசா பூராய் ஒரு பாட்டு. ஆ நீ கோசமே நீ கோசமே அப்படின்னு பாட்டு வருதுங்க.
ஆ ஆ அப்படியா?
அதை பார்த்தவங்க தான் மீன் சொன்னேன்.
நான் அதுவா இருந்து போறேன், நீ என்னவா இருக்க போற?
ஆ நான் கோசமே
மாடையா. டேய், இது எப்பேற்பட்ட நாடு சொல்லு.
நாடி நீ கேளாண்டா பாடு.
யாருடா?
ஐயாடா அவர் யாரு?
ஏன்டா?
அவர் யார் தெரியுமாடா?
யார் யாரு?
நம்ம பருப்புடா அவரு.
நம்ம சாமான்டா.
நான் துவரம் பருப்பு, கடல பருப்பு, உளுத்தம் பருப்பு, எல்லா பருப்பும் நான்.
ஆமா நீ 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 என் பருப்பு நீ.
டேய், நீங்கள் இருவரும் எதற்காக காலதாமதம் வந்தீர்கள்? அதை முதல் சொல்லுங்கள்.
ஐயோயோ விட்டத்தை விடுவான் பழுகுதுடி அம்மா.
கூட்டத்திலே ஊர்றோம் பழகுறியா மாமா?
இப்ப என்ன கேட்ட?
எதற்காக காலதாமதம்?
ஓ உனக்கு முன்னாடி வராம ஏன் நேரத்தை கழிஞ்சு
கழிஞ்சு இல்ல பிழிஞ்சு.
கைஞ்சில பேனு.
கழிஞ்சியா குழிஞ்சியோ கழிஞ்சின்னு வரேன்னு கேக்குறேன்.
எதற்காக நேரம் கழித்து வந்திருக்கிறீர்கள்?
ஐயோ அது ஏன் கேக்குற?
ஏன் போயிட்டா?
இங்க வந்தா நீ போட்டுன்னு போட்டுன்னு அடிக்கிற, வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி போட்டுன்னு போட்டுன்னு அடிக்கிறா.
ஏ என்னடா ஏதோ தப்பு பண்ணியா?
நான் ஒரு பாவத்தே இல்ல.
ஏய் நைட்டு பூரா ஆட்டம் ஆடுறல்ல, சம்பாரிச்சு எடுத்து வீட்டுல கொடுக்குறியா?
ஆ ஆ
அப்படி இருந்து ஏன் வீட்டுல போட்டு போட்டு அடிக்கிற உன்ன?
ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாரு ஓனரு.
சரியா?
வாங்கின்னு போய் வீட்டுல என் பொண்டாட்டிக்கிட்டு தான் கொடுக்குறா.
ஆ
என்னைக்குன்னா ஒரு நாளைக்கு நாடகம் நின்று போகுதுன்னு வீட்டுல லைட் ஆஃப் பண்ணிட்டு அவன் பக்கத்துல பார்த்தா அவன் தடியை தெரு தெருவா தோத்துறாங்க.
சரியா? ஏன்டா டேய், வாங்கி போற சம்பளத்தை வீட்டுல கொடுக்குற, நாடகம் முழுமையா போகுது, கொண்டு போய் வீட்டுல தான் கொடுக்குற.
ஆமா ஆமா
என்னைக்குன்னா ஒரு நாள் மழையில நாடகம் நின்று போச்சுன்னா வீட்டுல போய் படுக்கும்போது எதுக்காக தனியாட்டு சுத்துறா?
நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
ஒண்ணுமே பண்ண
லைட் ஆஃப் பண்ணி பக்கத்துல தாப்பா படுக்கிற தடியை தெரு தெருவா தோத்துறா.
ஏன்டா ஒண்ணுமே பண்ணாத ஒரு வீட்டுக்காரன ஒரு மனைவியாகப்பட்டவர் எதுக்காக தனி எடுத்து தோத்துறா?
நான் தான் ஒண்ணுமே பண்ண மாட்டேனே.
அதான்டா தெரியல எனக்கு. என்ன ஏன் என்ன பண்ண மாட்டேன்?
ஐயோ நான் தான் ஒண்ணுமே பண்ண மாட்டேனே.
ஒண்ணுமே பண்ண மாட்டேன்னா எனக்கு புரியலையே.
ஐயோ நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன். போய் லைட் ஆஃப் பண்ணிட்டு பக்கத்துல பார்த்த உடனே ஒண்ணு கூட்டு அடிச்சிருவான். வேற நான் ஒரு பாவத்தை அறிடா போய் இந்த மாதிரி பண்ணிடுறேன் பாரு.
ஆ
இது அவளுக்கு கோவத்தை கிளப்பி விட்டுடுது.
வேற என்ன பண்ண?
ஆடா என் பொட்டை வந்து பக்கத்துல பட்ட உடனே ஒண்ணு கூட்டு அடிச்சிருக்காடா தடியா தெரு தெருவா தோத்துறான்.
இதான் கோவம்.
ஆமா வெளியே சொன்ன வெக்கமாகுது, அழ போன துக்கமாகுது, யாருக்கிட்டையும் சொல்றதுக்கு விருப்பம் இல்லை.
ஆ சரி.